ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி நேச்சுரலான ஹேர் டை நீங்கள் வீட்டிலையே இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணலாம். வீட்டில் இருக்க ரெண்டே பொருள் இருந்தால் போதும், நீங்கள் சட்டுன்னு இதை ரெடி பண்ணிடலாம். நீங்கள் இந்த இன்ஸ்டண்ட்டான ஹேர் டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டிலே தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் உங்களுக்கு இதை லைவாகவே அப்ளை பண்ணி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்னு. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரொம்ப எஃபெக்டிவ், இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு வெள்ளை முடிகள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துகளில் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு, அப்படி இல்லைன்னா க்ளவுஸ் போட்டு, இல்லைன்னா கைகளாலேயோ அப்ளை பண்ணி நீங்கள் தலை சீவிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கருவேப்பிலை தான் முக்கியமான பொருள். நம்ம எல்லார் வீடுகள்லேயுமே இருக்கும் இந்த கருவேப்பிலை. இது இயற்கையாகவே முடியை கருமை நிறத்துக்கு மாற்றுற தன்மை இருக்குது. இந்த கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் முடிக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி, முடி நல்லா வளர செய்யும், அதே மாதிரி கருமையும் கொடுக்கும். இப்போ இதை நம்ம தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா மையாக நம்மளுக்கு அரைஞ்சி வந்துருச்சு. அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இரும்பு கடாயில் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்ததை இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு 8 நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி நிறம் மாறி வந்துடும். சரியாக 8 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த மாதிரி நிறம் மாறி வந்துடும். இப்போ இதை நம்ம ஆற விட்டுக்கலாம். இது நம்மளுக்கு சூடு ஆறினோன்னே இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி பொடியாக கிடச்சிருக்கு. இதை நீங்கள் தனியாக பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 6 மாதம் வரையும் நம்மளுக்கு வேணுங்கிற அளவு எடுத்து இதை சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவை எடுத்து இது கூட விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், விளக்கெண்ணெய், இந்த மாதிரி எந்த எண்ணெய்கள் வேணாலும் சேர்த்துக்கலாம். பாதாம் ஆயில்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான்.
இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் இதை அப்ளை பண்ணிவிட்டு ஊற வச்சு குளிக்கிறோம் அப்படின்னா விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை அப்ளை பண்ணி தலை சீவிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் இதை தேங்காய் எண்ணெய் கூட இதை அப்ளை பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி கலந்து அப்ளை பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு டை கிடைச்சிருக்குன்னு பாருங்கள். எந்த ஒரு கெமிக்கல் பொருளும் சேர்க்காம இயற்கையான நேச்சுரலான பொருட்களை வச்சு நம்ம வீட்டிலையே இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண டை. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை டையை செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு வராது. இது நீங்கள் இன்ஸ்டன்ட் டையாகவும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இதை அப்ளை பண்ணி தலை குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நரைமுடி வரவே வராது. அதுக்கு இது ஒரு ஹேர் மாஸ்க் மாதிரி இருக்கும். இருக்கிற முடியும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் இன்ஸ்டன்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு 6 மாதம் வரையும் ஸ்டோர் பண்ணி இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஃபஸ்ட்டு தடவை நீங்கள் அப்ளை பண்ணாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதை நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணி நீங்கள் தலை சீவிக்கலாம். வெளியில் இன்ஸ்டண்ட்டாக போகிறோம் அப்படின்னா இந்த டை உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு நம்ம இயற்கையான பொருட்களை வச்சு செஞ்சுருக்கோம் பாருங்கள். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம 32 மூலிகைகள் வச்சு இயற்கையான ஹேர் ஆயில் சேல் பண்ணுறோம். இது உங்களுக்கு முடி வளர்ச்சியை கொடுக்கும், அடர்த்தியாகும், நரைமுடி வராமல் தடுக்கும். இதில் 32 மூலிகை பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது மூலிகை எண்ணெய் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் நரைமுடி இருக்குது மறையணுன்னாலும் நரைமுடி அதிகமாக இருக்குனாலும் தாராளமாக ட்ரை பண்ணலாம்.